என் கையில் ஒரு அழகு பழத்தட்டு கொடுத்தீங்க, சரியா? இந்த பழத்தட்டை பார்த்த உடனே எனக்கு ஆசீர்வாத தட்டு ஞாபகம் வந்து விட்டது. உங்க கோவில் கட்டுமான பணிக்கென்று இந்த காணிக்கையை நீங்க எடுத்துக்கொள்வீங்க, சரியா? 10,000 ரூபாய்க்கு ஆரம்பிப்போமா ஏலம் விடுறதுக்கு? 10,000 ரூபாய் ஆசீர்வாத தட்டு கேளுங்க. 20,000. Very good. யார் கேட்டீங்க? 20,000, 20,000, 25,000. மகிழ்ச்சி. இன்னும் கேளுங்க. உங்க கட்டுமான பணிக்கு, சரிதானா? இந்த கட்டுமான பணிக்கு முதல் 50,000. யாருமா? Very good. 50,000. சரியா? God bless you தம்பி. 50,000. சரியா? 50,000. இன்னும் கொடுக்கலாம். ஐயா ஜெயபால் ஐயா, ஜெயபால் தானே உங்க பேரு? 60,000, 60,000, 70,000, 70,000. கை தட்ட விடாது, இன்னும் போகணும்ல. முத ஏலம், முத பண்டிகைக்கு, சரியா? பிஷப் ஐயா சொல்றாரு, கொடுங்கோ, சரியா? 80,000. யாரு? 80, 80,000. முழுமையாக்கிறோம் அதை. யாராவது ஒருத்தர். 85. இன்னும் கொஞ்சம் தான், சரியா? 85. அடுத்து 1 லட்சம், 1 லட்சம் ரூபாய் சார். அவன் கொடுத்துடலாமா? 1 லேக் விட்டுடலாமா? ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம், சரிதானா? ரைட்.
நீங்கள் கண்ட இந்த காட்சி திருநெல்வேலி திருமண்டலம் புனித அந்திரேயா ஆலயம், சுண்டவிளை நாசரேத். இந்த நாசரேத்னு நான் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தான் அப்படி ஒரு ஊர் இருக்கு போல நினைச்சேன். அங்க எதுக்கு வந்து நம்ம பர்ணபாஸ் ஐயா வர்றாருன்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அது திருநெல்வேலி திருமண்டலத்துல ஒரு சபையில வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் பிரேக்கிங், பழைய ஆலயத்தில் உள்ள அந்த டைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு என்ன பண்றாங்க, புதுசா என்ன பண்றாங்க, டைல்ஸ் போட போறாங்க. ஐயா வந்து என்ன பண்றாங்க, அதுல வந்து ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சு வைக்கிற வராங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கடுமையான தடபுடலான வரவேற்புலாம் இந்த ஊர் மக்கள் கொடுத்திருக்காங்க.
ஊர் எல்லையில நின்று முடிக்காங்க, சால்வெல்லாம் போட்டு வரவேற்றிருக்காங்க. சரி, அதை கூட நம்ம விட்டுறலாம். உலக மனுஷனுக்கு தான் அப்படி செய்வாங்க, ஒரு ஊழியனுக்கு அது தேவையில்லை, அதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சரி, இருந்தாலும் மக்கள் என்ன பண்றாங்க, அவங்களை கெடுக்கிறாங்க. நான் தான் சொல்லுவேன், ஒரு ஆயரா இருக்கிறவர் பேராயராக மாறுறாரு, அவருக்கு வந்து என்ன பண்ணும், வேலைகள் அதிகமா இருக்கும், பொறுப்புகள் அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். சோ அவரை வந்து ஒரு சாதாரண ஆயர் வரும்போது எப்படி நீங்க வந்து அமைதியா இருக்கீங்களோ அப்படிதான் என்ன பண்ணும், பேராயர் வரும்போது இருக்கணும். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்க, புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள் யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே என்ன பண்ணல, இந்த அளவுக்கு என்ன பண்ணல, மரியாதை கொடுத்தது இல்லை. ஏன் காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்றாரு, அவர்களை அப்படித்தான் வச்சிருக்காரு. அவர்களுக்கு வந்து தலையில கனம் ஏறிடக்கூடாதுங்கிறக்காக. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நீங்களாவே அவர்களுக்கு போஸ்டர் அடிச்சு அவருக்கு வெடியை போட்டு அவங்களுக்கு மாலையை பெரிய பெரிய ஆளுகிற மாலையெல்லாம் போட்டு என்ன பண்றீங்க, நீங்களா ஏற்றி விடுறீங்க. அதுக்கப்புறம் அந்த ஏற்றத்துக்கு உங்களால என்ன பண்ண போக முடியல, அவர்கள் உங்களை எட்டி உதைக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. சோ சபை மக்கள் நீங்க வந்து கரெக்டா இருந்தீங்கன்னா அவங்க கரெக்டா இருப்பாங்க. சரி, அதை கூட நம்ம விட்டுருவோம். அதற்கு பிறகுதான் இந்த ஆலயத்துக்கு உட்புறமாக இந்த விஷயங்கள் நடக்குது. இப்ப நீங்க கூட ஒண்ணு கேட்கலாம், சரி என்ன சார் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா, ஆலயத்துக்குள்ள வச்சு சால்வை போடுறதும் மாலை போடுறதும் அது போல ஆசீர்வாத தட்டு வந்து பேராயர் ஐயா கையில ஏலம் விடுறதும் எவ்வளவு பெரிய விஷயம். ஐயரே ஏலம் விட மாட்டாங்க செல்லவங்க, திமிரு பிடிச்சிட்டு என்ன பண்ணுவான், நான் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், நான் ஆண்டவர் ஊழியக்காரன் என்ன பண்ணுவான், கெத்தா பெறும். ஆனா ஒரு பேராயர் வந்து எங்க அந்த அந்த சபை மேல அக்கறை கொண்டு தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பழத்தட்டை ஏலம் விட்டுருக்காருன்னு சொல்லி இது ஒரு பெருந்தன்மை தானே, இதை போய் நீங்க குறை சொல்றீங்கன்னு நினைக்கலாம். சரி, நம்ம வந்து வேதாகமத்திலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், சில சம்பவங்களை பார்க்கலாம். ஏன்னா ஆலயம் என்கிறது ஆண்டவருடைய வீடு, அது கர்த்தர் வாசம் ஸ்தலம் செய்கிற இடம். சோ அந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம வேதாகமத்துல ஏராளமான இடங்கள்ல என்ன இருக்குது, ஆண்டவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. பழைய ஏற்பாடு காலங்கள்ல பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு கூடாரம், ஆசரிப்பு கூடாரமா இருந்துச்சு. அந்த ஆசரிப்பு கூடாரத்தை ஆசாரியர்களை தவிர வேற எவன் தொட்டாலும் ஆண்டவர் அடிச்சே கொண்டு போடுறாரு. அந்த அளவுக்கு மகா பரிசுத்த ஸ்தலமா இருந்துச்சு. சோ இப்ப நம்ம என்ன இருக்கோம், அதை வந்து என்ன பண்ணுவோம், ஆலயமா கன்வெர்ட் பண்ணி நம்ம வச்சிருக்கோம். ஆனாலும் ஆண்டவர் அங்க வாசம் செய்கிறார், அது அவருடைய வீடு. அதை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா புனித வேதாகமத்தில் நீங்க பாத்தீங்கன்னா நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரொம்ப அன்புள்ளவர், அதாவது மனதுருக்கம் உள்ளவர், மற்றவர்களுடைய கஷ்டத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கிற ஒரு தேவன். அது போல தன்னை அடித்தவர்களையும் மன்னியுங்கள்னு சொல்ல ஒரு நல்ல ஒரு மகா இரக்கம் உள்ள ஒரு அன்புள்ள தேவன். ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் நம்மள அவரு வந்து சவுக்கு எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. அது எந்த இடம் தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேவாலயத்துக்குள்ள பிரவேசித்து அங்க விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் என்ன பண்றாரு, அதாவது விற்கிறவனுக்கு அடி வாங்குறவனுக்கு அடி பிரித்து எடுக்காரு. அதாவது நீங்க இந்த இடத்த நம்ம சாதாரணமா கடந்து போயிடுறோம். ஆனா யோசிச்சு பாருங்க, அதாவது ஒரு பையரும் செல்லரும், அதாவது அநியாய விலை விற்கிறவன் அநியாயமா என்ன பண்றான், அதை வாங்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா விற்கிறவங்க அதாவது ஒரு மாபியா கேங்னு சொல்லுவாங்க. சாதாரண வெளியில ஆட்டுக்குட்டி 5000 ரூபாய்னா இங்க வந்து 50,000 ரூபாய். அப்ப எந்த அளவுக்கு லாபம் பார்த்து கொழுத்து போனவன் அவனுக்கு எவ்வளவு அடியாள்கள் இருக்கும் பாருங்க. அப்ப நம்ம ஆண்டவர் வந்து மகா பலசாலி. நீங்க வந்து ஆண்டவர் வந்து இந்த போட்டோலாம் இவ்வளவு உண்டா காட்டுறாங்க, அப்ப அப்போ ஆவி போல பாம்பு போல அப்படி இவ்வளவுக்கு என்ன பண்றாரு, முடியை வளர்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு நினைக்காதீங்க. மகா பலசாலி. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்தனை வீரர்கள் இருந்தாதான் நம்ம அடிக்க முடியும். அடிச்சு துவச்சிருக்காரு ஒரு மனுஷனா, ஒரு மனுஷனா. அப்போ பாருங்க, சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பிடிக்க போகும்போது பாத்தீங்கன்னா பிடிக்க முடியலன்னு சொல்லி பைபிள் போட்டிருக்கு. அப்ப அவர் மகா பலசாலி இருந்திருக்காரு, அடிச்சு துவச்சு என்ன பண்றாரு, துரத்தி விடுறாரு. அப்ப எங்க நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இவர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து போதனை தான் சொல்றாரு. மலை பிரசங்கமா இருக்கட்டும், அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா மக்களுக்கு என்ன பண்றாரு, ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்தும் நடக்கின்ற காரியங்களை குறித்து என்ன பண்றாரு, போதனையா சொல்றவரு. இங்க மட்டும் ஏன் வந்து பேசாம, அதாவது வாய் பேசாம கை பேசுன்னு சொன்னா, ஒரு மனிதனுக்குள்ள அந்த பண ஆசை வந்துட்டுனா, அந்த பண வெறி வந்துட்டுனா அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, அது சொல்றல, பண ஆசையோ எல்லா தீமைக்கும் வேறா இருக்குன்னு பைபிள் சொல்லுது. கேட்கவே மாட்டான். அவனுக்கு வந்து சொல்ற மாதிரி சொன்னாதான் கேட்பான்னு சொல்லி என்ன பண்ணாரு, வச்சு சுத்தி சொலட்டை அடிச்சு என்ன பண்ணாரு, துரத்துனாரு. சோ இப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், அவருடைய ஆலயம் அது. அங்க வந்து எந்த காரணத்தை கொண்டும் நீங்க என்ன சாக்கு போக்கு சொல்லலாம், அது வந்து நம்ம ஆலயத்துக்காக தானே வந்து அவர் செய்தாரு, அது நன்மை தானே, கிடையவே கிடையாது. அது வைக்கவே, அது ஆசீர்வாத தட்டுங்கிறது பாத்தீங்கன்னா அந்த பொருளுக்கான அடக்கத்தை விட 100 மடங்கு அதிகமாக விற்கிறீங்க. அது வந்து அநியாயம், அது வந்து ஒரு வணிகம். அப்ப நீங்க என்ன சொல்லுங்க, அது ஒரு வணிகம். இப்ப நான் வந்து பேராயராகவோ ஆயராகவோ அது ஏலம் விடுறதுனால இதுல ஆசீர்வாதம் கிடையாது. நீங்க வந்து அதிகாலையில் எழுந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இது வந்து ஆசீர்வாத தட்டா இருந்துச்சுன்னா உண்மையிலே இதுல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என் மூலமாக வந்துச்சுன்னா இதுல இருக்கிற பழம் அழுகவே கூடாது. அழுகாம இருக்குமா சொல்லுங்க? ஒரு நாள் ரெண்டு நாள் அழுகி போகும். அப்போ அது வந்து முற்றிலும் வணிகம். அதாவது ஒரு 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 பொருளுக்கான விலை வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா 10 ரூபா இருந்துச்சுன்னா எந்த நபர் அதை விடுறாங்களோ அப்ப என்ன பண்ணுது, அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான விலைக்கு விற்கப்படுகிறது. சாதாரணமா ஒரு கத்திரிக்காய் மிளகாய் வந்து பாத்தீங்கன்னா பிளாட்ஃபாரத்துல விற்கும்போது 10 ரூபான்னா, அதே இது பாத்தீங்கன்னா ஒரு ஏசி போட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட்ல விற்கும்போது என்ன பண்றான், 50 ரூபாய்க்கு விற்கிறான். அப்போ அந்த பொருள் ஒண்ணுதான், ஆனா அது வந்து என்ன பண்ணுது, வணிகமாக மாற்றப்பட்டு விலை அதிகமாக விற்கப்படுகிறது. இந்த வணிகத்தை நீங்க என்ன பண்ணாதீங்க, ஆலயத்துக்குள்ள செய்யாதீங்க. இப்ப என்ன பண்ணிருக்கலாம் ஐயா, என்ன பண்ணிருக்கலாம், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சபை மக்கள் அன்பாக என்ன பண்றாங்க, ஒரு பழத்தட்டு கொடுக்குறாங்க. அதிகபட்சம் அதோட விலை வந்து 500 ரூபாய் 1000 ரூபாய் இருக்கும். அவர் அழகா என்ன பண்ணிக்கலாம், அதுல இருந்து ஒவ்வொரு பழத்தை எடுத்து அதுல இருக்க சின்ன பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம், கொடுத்துட்டு உண்மையிலே அந்த சபை மேல இவருக்கு அக்கறை இருந்தா நேர திருநெல்வேலிக்கு போய் போத்தீஸ் தங்க மாளிகையிலையோ இல்லைன்னா ஜிஆர்டி தங்க மாளிகையிலையோ ஒரு அரை பவுன் மோதிரத்தை வாங்கி கொண்டு வந்து அவங்ககிட்ட கொடுத்து, ஐயா இதை ஏலம் விட்டுடுங்க, என் சார்பாக இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு என்ன பண்ணணும், பெருந்தன்மையாக சொல்லிட்டு போகணும். இல்லைன்னா என்ன பண்ணலாம், கையில ஒரு பெரிய முத்திர மோதிரம் இருக்கலாம், அது கூட கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அவன் கொடுத்த பழத்தட்டை அவங்களுக்கே ஏலம் விட்டு தன்னுடைய பெருந்தன்மையை நிரூபிப்பதாக நினைப்பது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து போர்ஜரி. இதுதான் போர்ஜரி. இது மகா தவறான ஒரு செயல். அதுவும் ஆலயத்துக்குள்ள ஒரு ஆயரே செய்யக்கூடாதுன்னு சொல்ற விஷயத்தை ஒரு பேராயர் செய்தது மகா தவறு. இது பாத்தீங்கன்னா வருங்கால சந்ததிக்கு தவறான தகவல்களை கொண்டு சேர்த்து கொண்டே இருக்கும். இதை வந்து கண்டிக்கின்றோம், இதை நிறுத்த வேண்டும். அது ஒரு பேராயர் செய்தது மகா தவறு. நமது இந்த ஐயா குறித்து கூட பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் என்ன பண்ணாங்க, வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்றி விட்டவர்களையே எட்டி உதைத்து இன்னைக்கு வந்து அந்த பதவியில இருக்கிறவரு யார் சொன்னாலும் கேட்காத மனிதர் சொல்றாரு. ஆனாலும் ஆண்டவருடைய ஆலயத்தை அசூசி பண்றதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. இப்ப நானும் பாத்தீங்கன்னா ஐயா குறித்து பேசல, எனக்கு நிறைய மெசேஜ் போட்டாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெல்பின்ஸ் மருத்துவமனையில ஒரு மருத்துவர் அம்மாவுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்களாம் போட்டாங்க. ஆனா எனக்கு அது என்னமோ பண்ணல, ஒத்து வருவதாக. அந்த அம்மாவும் அந்த பெல்பின்ஸ் மருத்துவமனையில் இருக்க அம்மாவுக்கும் 3 லட்சங்கிறதா சர்வசாதாரணம். ஒரு நாளைக்கு வந்து 10,000 ரூபாய் தான். இன்னைக்கு வந்து சென்னை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் வாங்குற டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து தகுதியானவங்க. நான் சொல்றேன், அந்த ஜெயம் ஜூலியட் மேடம் வந்து பாத்தீங்கன்னா 100% ஒர்த், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்க இருந்தாங்கன்னா அந்த மருத்துவமனைக்கு வர கூட்டம் ஜாஸ்தி. அது போல அவர்கள் பேசுகிற விதம், அந்த நோயாளிகள்கிட்ட பேசுகிற விதம், அதெல்லாம் ஒர்த்து தான். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வச்சிருக்க காரை வந்து பாத்தீங்கன்னா பெரிய விமர்சனத்துக்குள்ளானதெல்லாம் இல்லை. சாதாரணமா இருக்கிற ஒரு இண்டிபெண்டன்ட் ஊழியக்காரனே BMW வச்சிருக்கான், ஆடி வச்சிருக்கான். ஸோ அதெல்லாம் ஓகே. ஆனால் ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் ஒரு பேராயருக்கு வர வேண்டும். எப்படி தவறினார் என்று தெரியவில்லை. அவர் தவறினாலும் கர்த்தர் நிச்சயமாக எங்களை கொண்டு சுட்டி காட்ட தவற மாட்டார். அதை தான் சொல்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த ஆலயத்துக்குள்ள வேற யாருக்கும் மகிமை கிடையாது. ஏன்னா பைபிள் வேதாகமம் ரொம்ப அழகா சொல்லுது. கர்த்தர் சொல்றாரு, எதுக்காக வந்து ஆலயத்துக்குள்ள வச்சு ஆல்டர் முன்னால வச்சு, அதாவது பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னால வச்சு மற்றவர்களுக்கு என்ன பண்றது, சால்வை போடுறதோ இல்லாட்டா மலர் மாலை போடுறதோ அப்படி நிக்கிறதோ எதற்காக நாங்க கண்டிக்கிறோம்னா வேதாகமத்தின்படி தான் கண்டிக்கிறோம். ஆண்டவருடைய ஆலயம் அது, அது அவருடைய வீடு, அவர் வாசம் செய்கிற இடம், அங்க அவருக்கு மட்டும் தான் மகிமை. ஏசாயா 42ஆம் அதிகாரத்தை 8ஆம் வசனத்திலையும் அழகா சொல்லுது பாருங்க, நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறு ஒருவருக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன். அவருக்குரிய மகிமை அவர்தான். இப்ப உங்க வீட்டுல நான் கேட்கிறேன்னா, பேராயரோட வீட்டுல பேராயர் தான் பெரியவர். அந்த வீட்டுக்குள்ள வந்து அவருடைய ஹால்ல வச்சு இன்னொரு நபருக்கு, மற்றொரு நபருக்கு அவர் முன்னால ஒரு சால்வை போத்தினாலோ மலர் மாலை சூட்டினாலோ பேராயர் ஏற்றுக்கொள்வாரா? என் வீடு, என் வீட்டுல வந்துட்டு என் முன்னால இன்னொருத்தருக்கு போடுறேன்னு சொல்லி சொல்லுவார்ல, அது போலதான் ஆலயம் என்பது அது ஆண்டவர் வாசம் செல்ல இடம், அது அவருடைய வீடு. அவர் முன்னால அந்த இடத்துல நின்று நீங்க ஏலம் விட்டாலும் சரி, எந்த மனிதனை வந்து துதி பாடினாலும் சரி, எந்த மனிதனுக்கு கனம் கொடுத்தாலும் சரி, அதுதான் விக்கிரகம்.
கர்த்தரை தவிர்த்து கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் வேற யாரையும் கனப்படுத்தினாலும் யாரை உயர்த்தினாலும் அதுதான் விக்கிரகம். அவர் சொல்றாரு, என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன், இது என் நாமம், எனது மகிமை. சோ இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மறந்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை மறப்பார், கர்த்தர் உங்களை மன்னிக்க மாட்டார். எங்களை பொறுத்தவரை எந்த வகையிலும் சமரசம் செய்ய மாட்டோம். சிஎஸ்ஐ என்பது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் சொந்தமானதல்ல. இது நமது முன்னோர்கள் பாடுபட்டு உருவாக்கியது. இந்த செய்கிறோம், அந்த செய்கிறோம், இந்த திருமண்டலம் அந்த திருமண்டலம் என்று எதையும் பிரிக்க முடியாது. இங்கு எங்கெங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் ஆண்டவருடைய நாமத்துக்கு தூஷணம் வருகிறதோ அதை எதிர்த்து பிரம்பானது தனது சுழற்சியை சுழற்றி கொண்டே இருக்கும். வேதாகமம் இன்னொரு வசனத்தையும் தெளிவாக சொல்கிறது, பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் நற்புத்தியை கொடுக்கும். தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணும். அதுபோல தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட ஊழியனும் கர்த்தருடைய நாமத்துக்கு தூஷணத்தை கொண்டு வருவான். ஒரு காலத்திலும் நாங்கள் அதுக்கு அனுமதிக்க மாட்டோம். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.